சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல மண்டியிட்டு காத்திருக்கிறேன். அப்பாவுக்கு கால் வலிக்கிறது, நான் சொல்வதை கேள். இன்று உன்னை தேடி வரும் ஒரு உறவை பற்றித்தான் கூற வந்தேன். அந்த உறவால் உனக்கு வரும் குழப்பங்கள் என்ன? அந்த உறவை நீ தவறவிட்டால் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன? இதை பற்றி உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். இந்த நேரத்தில் உன் துணை உன்னை விட்டு சென்ற இந்த நேரம் ஒரு உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் மீது பிரியமாக உன் மீது பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதனால் உன் இல்லத்தில் என்ன குழப்பங்கள் வரும் என்று உன்னிடம் கூறத்தான் நான் வந்தேன். பிறர் வாழ அதை நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று எத்தனை நாள் நீ வேதனைப்பட்டாய். என்னிடம் சாயப்பா, என்னுடன் இருப்பவர்கள் எல்லாம் இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் இன்று வரை ஏக்கத்துடன் தான் இருக்கிறேன். என் வாழ்க்கை இது போல ஆகிவிட்டதே என்று உண்மையை வெறுத்து உன் வாழ்க்கையை வெறுத்து இருக்கும் இந்த சூழலில் உன்னை தேடி ஒரு உறவு வருகிறது. அந்த உறவு வந்தால் உன் குடும்பத்தில் என்ன குழப்பங்கள் வரும் என்று நீ யோசித்து பார்த்தாயா? அந்த குழப்பங்கள் உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா என்று நீ யோசித்து பார்த்தாயா? வரும் அந்த உறவை நீ தவற விட்டு விட்டால் அது உனக்கு நல்லதா கெட்டதா என்று நீ யோசித்து பார்த்தாயா? நான் ஏன் யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன் தெரியுமா? யோசித்து பார்க்காமல் செய்த வேலையால் தான் இன்று வரை நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். அவசரத்தில் எடுத்த முடிவால் தான் உனக்கு அந்த வாழ்க்கை நிலைத்து நிற்கவில்லை. உன் துணை உன்னை விட்டு சென்ற காரணம் அவசரத்தால் எடுத்த முடிவு தான் என்று நான் சொல்வேன். இனியாவது சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை யோசித்து செயல்பட்டாலே உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இதைத்தான் நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதுதான் என்று எதையும் யோசிக்காமல் செய்து விடாதே. யோசித்து செயல்பட்டாலே உன் வாழ்க்கை இனி சிறப்பாக அமையும் என்பதை மறந்து விடாதே. உன்னை தேடி வரும் அந்த உறவை நீ விட்டு விடாதே. எப்பொழுதும் எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி வருவதை மட்டும் நீ தவற விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னை தேடி வருவதற்கு எப்பொழுதும் மதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். நீ தேடிச் செல்வது தான் உன்னை அறியாமலும் உன்னுடைய மதிப்பு புரியாமலும் போய்விட்டது அல்லவா? இப்பொழுது உன்னை தேடி வருவதை அவமதித்து தள்ளிவிடாதே.
வரும் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு நல்லதுதான். அந்த உறவு வந்தால் உன் குடும்பத்தில் குழப்பம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அது என்ன தெரியுமா? உன் துணை உன்னை விட்டு சென்ற அந்த நேரம் இந்த உறவு உன்னை தேடி வந்திருக்கிறது. இது நல்லதா கெட்டதா என்று உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் குழப்பம் அடைவார்கள். அப்பொழுது நீ சொல், வரும் இந்த உறவை என் சாயப்பா தான் அனுப்பி வைத்திருக்கிறார் என்று தைரியமாகச் சொல். எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும். இதை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.